வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் கொடுக்கும் ஆதரவிற்கு நன்றி. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் மற்றும் லைக்கும் எங்களுக்கு மேலும் ஊக்கப்படுத்தி பல புதிய செய்திகளை கொடுக்க உறுதுணையாக இருக்கும். எனவே நாங்கள் போடும் வீடியோவிற்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். நமது வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பார்க்கும்போதுதான் உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். எனவே நாங்கள் போடும் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். தினமும் நாட்டில் நடக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகளை உங்களுக்காக தொகுத்து வழங்கி வருகிறோம். வாருங்கள், இன்றைய அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு செல்வோம். சில தினங்கள் முன்பு நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள விசை தொழிலில் ஈடுபட்டு உள்ள மக்களின் வறுமையை பயன்படுத்தி அங்கு உள்ள மக்களின் கிட்னியை திமுகவை சேர்ந்த பேச்சாளர் ஒருவர் தரகராக செயல்பட்டு அங்கு உள்ள மக்களிடம் பேசி திமுக தலைமைக்கு நெருக்கமான நபரின் ஒரு முக்கிய மருத்துவமனையில் கிட்னியை சட்ட விரோதமாக விற்று வந்த நிகழ்வு தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது.
ஏன்டா சோகமாக இருக்குன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஃபைனான்ஸ் பிரச்சனை, எல்லாம் பத்திர பாக்கி எல்லாம் இருக்குது, சரியாக கூலி ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். சரி என்னெல்லாம் பண்ணலான்னா, அதான் ஒரு கிட்னியாவது விற்று எல்லாம் கடன் கட்டிடலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் பக்கத்தில் இருந்துட்டு சொன்னாப்புல, சரி அப்படி ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் தம்பி, இந்த மாதிரி எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, நான் ஜாயின் பண்ணி விட்றேன் அப்படின்னாங்க.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
அதனால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். போன உடனே இது பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசாவுக்கு போனோங்க.
எந்த ஹாஸ்பிட்டல் போனீங்க?
போன உடனே அப்புறம் எங்கள் பேஷண்ட் அங்கே வந்தாங்க. வந்த உடனே அப்புறம் என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு நான் போனேன். இந்த மாதிரி எனக்கு தான் வேணும்ப்பா, நான் தான் சொல்லியிருந்தேன் அப்படின்னாங்க. நான் டைரெக்டாக அவங்கள போய் பார்த்துட்டு,
இது அனைத்து தரப்பு மக்களிடமும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இது பற்றி எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்.
என்ன கிட்னி திருடுறான், நீ யாருமே ஆஸ்பத்திரிக்கு போக முடியாதாட்டு இருக்குது. அந்த மருத்துவமனை யாருக்கு சொந்தம்னா மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவன் அவருடைய மருத்துவ.
அதாவது கிட்னி விற்கும் நபருக்கு சுமார் 4 முதல் 5 லட்சம் வரை மட்டுமே கொடுத்துவிட்டு அதே கிட்னியை சுமார் 40 முதல் 50 லட்சம் வரை விற்று வந்தனர் திமுகவை சேர்ந்த நபர்கள். முதலில் அரசு விசை தொழிலாளர்களை கண்டுகொள்ளாமல் விட்டதே மாபெரும் தவறு. வறுமையின் காரணமாக கிட்னி விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர் என்பதே கொடுமை. இது அரசின் கையாலாகாத தனம் என்றே நாம் பார்க்கலாம். அப்படி அந்த நிலையில் இருந்து மீள கிட்னி விற்கும் நபர்களிடம் உள்ள கிட்னியை வாங்கி 4 முதல் 5 லட்சம் வரை கொடுத்துவிட்டு அதை 40 முதல் 50 லட்சம் வரை விற்பது என்பது மகா மோசமான செயல். ஏழ்மை நிலையில் உள்ள மக்களிடம் இரக்கம் இல்லாமல் நடந்து கொள்கின்றனர் திமுக நபர்கள்.
இது தொடர்பாக பேட்டி அளித்துள்ள சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மாசு அவர்கள் இது கிட்னி திருட்டு இல்லை, கிட்னி முறைகேடு என்று விளக்கம் அளித்துள்ளார்.
அதாவது மனித உறுப்புகள் திருடுறாங்க அப்படின்னாரு. இது என்ன டீப்பாக போனோம்னா, இந்த திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமாக போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாமல் கிட்னியோ லிவரோ எடுத்தால் அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
சில லட்சத்தில் வாங்கி பல லட்சத்திற்கு விற்பது என்பது எப்படி முறைகேடு ஆகும்? ஒருவரின் வறுமையை பயன்படுத்தி அவரின் உடல் உறுப்புகளை பல லட்சம் ரூபாய்க்கு விற்பது என்பது திருட்டு என்றே நாம் எடுத்துக் கொள்ளலாம். ஒரு அமைச்சர் இப்படி ஒரு விளக்கம் கொடுப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அந்த குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கமாக கூட இருக்கலாம். காரணம், இது செய்தது திமுக கட்சிக்காரர்கள். அந்த மருத்துவமனையும் திமுக தலைமைக்கு நெருக்கமான நபருடையது. நன்றி உறவுகளே.